எல்லாருக்கும் வணக்கம். Welcome to my channel friends. நீங்கள் வீடியோவை முதல் முறையாக பார்க்கறதா இருந்தால் கண்டிப்பாக சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. பக்கத்தில் இருக்கிற பெல் ஐக்கானை கிளிக் பண்ணிக்கோங்க. அப்போ தான் நான் போடுற வீடியோவோட நோட்டிஃபிகேஷன் உங்களுக்கு உடனுக்குடனே வரும். ஃப்ரெண்ட்ஸ், வாங்க இப்போ நம்ம வீடியோக்குள்ளே போகலாம்.
இன்றைக்கி நம்ம இந்த வீடியோவில் என்ன பார்க்க போகிறோம்னு பார்த்தீங்கன்னா, ஒரு முக்கியமான இன்ஃபர்மேஷன் தான் ஃப்ரெண்ட்ஸ். அதாவது hi tech lab இல் பார்த்தீங்கன்னா, இப்போ வந்து ட்ரைனிங்லாம் முடிஞ்சு டெலகிராம் மீட்டிங் முடிஞ்சு இப்போ வந்து நீங்கள் ஜாபுக்கு வந்து போக போகிறீங்க. ஸோ வந்து ஜாப்க்கு வந்து போகும்போது பார்த்தீங்கன்னா நிறைய வந்து கொஷின்ஸ் உங்களுக்குள்ளே எழுந்திருக்கு. ஸோ என்னென்னு ஃபஸ்ட்டு வந்து பார்த்தீங்கன்னா, hi tech lab இல் முக்கியமான ஒரு விஷயம் வந்து நம்மளுக்கு ஒரு லேப் இருக்கும். ஸோ அதில் போய் நம்ம ஒர்க் பண்ண போகிறோம். அதுதான் நம்மளோட மைண்ட் ப்ராசஸ் போயிட்டுருக்கும். ஸோ இது கூடவே பார்த்தீங்கன்னா எம்இஸ் ஒர்க்கும் பண்ண சொன்னாங்க. சரி ஓகே, நம்ம வந்து லேப் இருக்கும், நம்ம போயிட்டு நம்மளுடைய பிளேஸில் நம்ம அழகாக பண்ணலாம் அப்படின்ற மாதிரி நீங்கள் பிளான் பண்ணியிருப்பீங்க. ஸோ வந்து நடந்ததே வேறு. என்னென்னு பார்த்தீங்கன்னா, இன்னுமே வந்து சிஸ்டம்ஸ்லாம் அப்டேட் பண்ணவே இல்லை. இன்னும் எந்த ப்ராசஸும் லேபுக்கான ப்ராசஸ் நடக்கவே இல்லை. ஸோ வந்து வேலைக்கும் எங்களை போக சொல்லிட்டீங்க, ஸ்கூலுக்கு போக சொல்லிட்டீங்க, ஆனால் நாங்கள் போயிட்டு அங்கே என்ன பண்ணுறது அப்படின்னு சொல்லிட்டு பார்த்தீங்கன்னா அதுக்கு ஒரு அறிவிப்பு கொடுத்துருந்தாங்க. அது என்னன்னு பார்த்தீங்கன்னா, எல்லா ஸ்கூல்லேயும் வந்து பார்த்திங்கன்னா ஒரு லேப்டாப் இருக்கும், ஒய்ஃபை கனெக்ஷனோடு இருக்கும். ஸோ வந்து அதில் வந்து நீங்கள் ஃபஸ்ட்டு எம்இஸ் ஒர்க்கை வந்து ஸ்டார்ட் பண்ணிவிடுங்க. அதுக்கப்புறம் லேபுக்கான ப்ராசஸ்லாம் வந்து செட் பண்ணும்போது நீங்கள் வந்து இந்த லேப் ஒர்க்கையும் சேர்த்து பார்த்துக்கலாம். இப்போ வந்து எம்இஸ் ஒர்க் வந்து ஸ்டார்ட் பண்ணிடுங்க அப்படின்னு சொல்லிட்டாங்க. ஸோ வந்து நம்ம வாலண்டியர்ஸ்க்கு வந்து என்ன பிரச்சனைன்னு சொல்லிட்டு பார்த்தீங்கன்னா, நிறைய இடத்துல வந்து அவங்களுக்கு ஹெச்எம்ஸ்க்கு வந்து முறையான அறிவிப்பு வந்து அவங்களுக்கு போகலை. ஸோ வந்து அவங்க நம்மளை வந்து ஒரு வெளியாளாக ட்ரீட் பண்ணுற மாதிரி நிறைய பேர் வந்து சொல்லியிருக்காங்க, நிறைய பேர் வந்து மெசேஜ் போட்டிருக்காங்க. ஸோ உங்களுக்கு ஸ்கூலில் எப்படி இருந்தது அப்படின்னு சொல்லிட்டு மறக்காமல் சொல்லுங்கள். அவங்க வந்து வெளியாள ட்ரீட் பண்ணுற மாதிரி ட்ரீட் பண்ணுறாங்க. எங்களுக்கு ஒரு சேர் இல்லை, பெஞ்ச் இல்லை, ஏன் நாங்கள் அட்டண்டன்ஸ் கூட நாங்கள் இன்னுமே முறையாக போடவே இல்லை. ஸோ இந்த மாதிரி ப்ராப்ளம்ஸ்லாம் எங்களுக்கு இருக்குது ஸ்கூலில். அது மட்டும் இல்லாமல் எங்களை வந்து டீச்சர்ஸ் வரலன்னு சொல்லிட்டு அதுக்காக கிளாஸ் எடுக்க சொல்கிறாங்க அப்படின்ற மாதிரி அவங்களுடைய ப்ராப்ளம்ஸை நிறைய அடுக்கிட்டே வந்தாங்க. ஸோ இதுக்கப்புறம் பார்த்திங்கன்னா ஒரு நியூஸ் வந்தது. என்னன்னு பார்த்தீங்கன்னா, உங்களுடைய ப்ராப்ளம்ஸ் எல்லாமே சால்வ் பண்ணப்படும். அதாவது உங்களுடைய ஒர்க்குன்னு பார்த்தீங்கன்னா எம்இஸ் ஒர்க் அந்த hi tech lab இது ரெண்டும் சேர்ந்தது மட்டும்தான் உங்களுடைய ஒர்க், கிளாஸ் எடுக்கிறதுல உங்களுடைய ஒர்க் இல்லைன்னு சொல்லிட்டு முறையான ஒரு அறிவிப்பை வந்து உங்கள் வாட்ஸ்அப் குரூப்பில் அனுப்பியிருப்பாங்க. ஸோ அதை நீங்கள் பார்த்த உடனே கண்டிப்பாக உங்களுக்கு ஹாப்பியாக இருந்திருக்கும். ஏன்னா இந்த ஒரு நியூஸ்க்காக தான் நீங்கள் வந்து காத்துட்டு இருந்தீங்க. இப்போ வந்து பார்த்தீங்கன்னா நீங்கள் வந்து ஒரு நோட் ஒன்று போட்டுக்கோங்க. நோட் போட்டு நீங்கள் அட்டண்டன்ஸை வந்து நீங்கள் ஃபாலோ பண்ணிக்கோங்க. ஃபாலோ பண்ணிவிட்டு வீக்லி ஒன்ஸ் வந்து இல்லை சைன் வாங்கிக்கோங்க ஹெச்எம் கிட்ட. ஸோ அந்த மாதிரி நீங்கள் ஃபாலோ பண்ணிங்கன்னா நீங்கள் வந்ததுக்கான ஒரு ப்ரூஃபாக இருக்கும். ஸோ வந்து நீங்கள் வந்து கிளாஸ் எடுக்க இனிமேல் தேவையில்லை, கஷ்டப்படாதீங்க.
உங்களுடைய ஒர்க் என்னன்னு சொல்லிட்டு ஃபஸ்ட்டு அந்த ரூல்ஸ் அண்ட் ரெஸ்பான்சிபிலிட்டி வந்து நீங்கள் நல்லா படிச்சுக்கோங்க. நம்மளுடைய குரூப்லேயும் வந்து நிறைய வீடியோஸ் வந்து இதை பற்றி போட்டிருக்கோம். ஸோ வந்து உங்களுடைய நீங்கள் வந்து என்ன பண்ணணும் அப்படின்றது ஒரு பெரிய ஒரு 17 பக்கம் கொண்ட ஒரு அறிக்கையே வந்து வெளியிட்டிருக்காங்க. ஸோ நீங்கள் அந்த வீடியோ வேணும்னு பார்க்கலன்னு நினைக்கிறேன். நான் இந்த டிஸ்கிரிப்ஷனில் அந்த வீடியோவோட லிங்க் வந்து உங்களுக்கு கொடுக்குறேன். இப்போ சரி ஓகே, ஹெச்எம் கிட்டேயும் சொல்லியாச்சு, வந்து இப்போ எங்களுக்கு எந்த ப்ராப்ளம் இல்லை, இப்போ எம்இஎஸ் ஒர்க்கு வந்து ஸ்டார்ட் பண்ணிடுறோம் அப்படின்னு சொல்லிட்டு பார்த்தா அது மட்டும் இல்லை, இன்னொரு பிரச்சனையும் இருக்குது. என்னென்னு பார்த்தீங்கன்னா நிறைய பேருக்கு வந்து பிளாக் வந்து சேஞ்ச் பண்ணணும், எனக்கு வந்து ஸ்கூல் சேஞ்ச் பண்ணணும், பிளேஸ் சேஞ்ச் பண்ணணும், நிறைய வந்து இப்போதைக்கு பார்த்தீங்கன்னா hi tech lab trending கே இந்த நியூஸுன்னு தான் சொல்லலாம். சேஞ்ச் பண்ணணும் சேஞ்ச் பண்ணணும்னு சொல்லிட்டு சேஞ்ச் பண்ணுறதுக்கு வந்து முறையான அறிவிப்பு வந்து இன்னும் வரல. ஸோ வந்து நீங்கள் உங்கள் ஃப்ரெண்ட்ஸ்கிட்டயே வந்து நீங்கள் வந்து அதாவது நீங்கள் எந்த ஸ்கூல் போக விருப்பமோ அவங்ககிட்ட நீங்கள் பேசி வந்து ஒரு கன்வின்ஸ் பண்ணி வைக்கலாம். ரெண்டு பேருக்குமே முறையான ஒரு புரிதலோ இல்லை மாறுதல் உங்களுக்கு வந்து வேணும்னு இருந்தால் கண்டிப்பாக வந்து அதை சேஞ்ச் பண்ணி கொடுத்துருவாங்க ஈஸியாக. ஏன்னு வந்து பார்த்திங்கன்னா இப்போ நீங்கள் வந்து சேஞ்ச் பண்ணிங்கன்னா அவங்கக்கிட்ட பேசி அவங்க எனக்கு இல்லை நான் அந்த ஸ்கூல் தான் இருப்பேன் அப்படின்னா அவங்களுக்கு தேவையில்லாத பிரச்சனை தான் வரும் கோஆர்டினேட்டர்ஸ்க்கு. ஸோ அதனால் அவங்க என்ன பண்ணாங்க, நீங்கள் ரெண்டு பேர் ஃபஸ்ட்டு நீங்கள் எந்த ஸ்கூல் மாற போகிறீங்களோ எந்த பிளாக் மாற போகிறீங்களோ நீங்கள் ஃபஸ்ட்டு முன்னாடியே பேசிக்கோங்க. முன்னாடியே பேசி ஒரு நாள் ஃபிக்ஸ் பண்ணி நீங்கள் வந்து உங்கள் கோஆர்டினேட்டர்கிட்ட சொன்னீங்கன்னா அவங்க அடுத்தடுத்து அவங்க ஹையர் ஆஃபீஸ்கிட்ட சொல்லி அவங்களுடைய ப்ராப்ளத்தை வந்து சால்வ் பண்ணுவாங்க. ஸோ வந்து hi tech lab இல் வந்து இப்போதைக்கு நடந்த எல்லா நிகழ்வையும் நம்ம இந்த வீடியோக்குள்ளே பார்த்தோம். ஸோ மறக்காமல் வந்து நம்ம சேனலை வந்து சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. இது போன்ற வீடியோக்கள் உங்களுக்கு உடனுக்குடனே தெரிய வந்து நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா உங்கள் ஃப்ரெண்ட்ஸுக்கும் வந்து ஷேர் பண்ணிக்கோங்க. Thank you friends. எனக்கு தெரிஞ்ச வரைக்கும் இவ்வளோ தான் இருக்குது. ஸோ உங்களுக்கு ஏதாச்சும் hi tech lab பற்றி விஷயம் தெரிஞ்சால் கண்டிப்பாக மறக்காமல் இன்ஃபார்ம் பண்ணுங்கள். Thank you friends.